துதிக்கு பாத்திரராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதாகமத்தின்படி மரியாளை வழிபடலாமா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். நான் உங்களுக்கு லேவியராகமம் 12வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஆண் பிள்ளையை பெற்றால் அவள் சூதக ஸ்திரீ விளக்கமாயிருக்கும் நாட்களுக்கு சரியாக 7 நாள் தீட்டாயிருப்பாள். 8ஆம் நாளிலே அந்த பிள்ளையினுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ண கடவது. இப்போது நாம் 6வது வசனத்தை வாசிக்கலாம். அவள் ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறிய பின்பு அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகவும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டு புறாவையாவது பாவ நிவாரண பலியாகவும் ஆசரிப்பு கூடார வாசலில் ஆசாரியனிடத்திற்கு கொண்டு வர கடவன். 8வது வசனம், ஆட்டுக்குட்டியை கொண்டு வர அவளுக்கு சக்தி இல்லாதிருந்தால் 2 காட்டு புறாக்களையாவது 2 புறா குஞ்சுகளையாவது ஒன்றை சர்வாங்க தகன பலியாகவும் மற்றொன்றை பாவ நிவாரண பலியாகவும் கொண்டு வர கடவன். அதனால் ஆசாரியன் அவளுக்காக பாவ நிவிர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அவள் சுத்தமாவாள் என்று சொல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் தாயான மரியாள் ஒரு புனிதரோ அல்லது ஒரு தெய்வமோ அல்லது வானராகினியாயிருந்திருந்தால் அவள் ஏன் பாவத்திற்காக இந்த பலியை செலுத்தி இருக்க வேண்டும்? முழு பிரபஞ்சத்தையும் சிருஷ்டித்த தேவகுமாரனாகிய இயேசு மரியாளிலிருந்து பிறந்தபோது மரியாள் ஒரு பாவியாக கருதப்படாவிட்டால் அவள் ஏன் 2 புறாக்களை பலியிட்டாள்? லூக்கா 2வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து 24வது வசனத்தை வாசித்தால் நீங்கள் இதை புரிந்து கொள்வீர்கள். இயேசுவின் தாயாகிய மரியாளையும் வணங்க வேண்டும் என்றால் அவள் தான் பாடின மகிமையான பாடலில், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று ஏன் சொன்னாள்? லூக்கா 1வது அதிகாரம் 46-48 வசனம் வரை நீங்கள் வாசித்தால் இது எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பாவிக்கே இரட்சகர் அவசியம். மேலும் மரியாள் தனது சொந்த குரலில் தனது ஆவியானது தன்னுடைய இரட்சகராகிய தேவனில் மகிழ்கிறது என்று ஒப்புக்கொள்கிறாள்.
கத்தோலிக்கராக இருந்தாலும் புராட்டஸ்டன்ஸாக இருந்தாலும் எந்த வேதாகம பதிவின்படி பார்த்தாலும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய பாவங்களுக்கும் ஒரு பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார். அன்பான தெய்வ மக்களே, நான் சொல்ல போகும் விஷயம் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கலாம். ஒவ்வொரு மதத்திலும் ஒரு தாய் மற்றும் குழந்தை வணங்கப்படுகிறார்கள். எடுத்துக்காட்டாக எகிப்தில் ஐசிஸ் மற்றும் ஹோரஸ் வணங்கப்பட்டனர். இந்து மதத்தில் யசோதா மற்றும் கிருஷ்ணன் வணங்கப்படுகிறார்கள். பாபிலோனில் செமிராமிஸ் மற்றும் தமூஸ் வணங்கப்பட்டனர். மேலும் இந்த தாய் மற்றும் குழந்தையை மரியாள் மற்றும் இயேசுவாக மாற்றியுள்ள மதம் ரோமன் கத்தோலிக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தயவு செய்து வரலாற்றை நீங்கள் நன்கு ஆராயுங்கள். ரோமன் கத்தோலிக்க குருமாக்கள் எவ்வாறு ரோமன் கத்தோலிக்கம் என்ற புதிய மதத்தை கருவுறுத்தினார்கள் என்பதை நீங்களே கண்டறிய முடியும். மரியாள் என்பவர் தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பும்படியாக ஒரு அருமையான தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இந்த உண்மையை தவிர மரியாள் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு மத்தியஸ்தராக இருக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தனது ஆவிக்குரிய மகனுக்கு எழுதிய நிருபத்தில், தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே என்று மிக தெள்ளன் தெளிவாக எழுதியிருக்கிறார். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 5-6 வசனங்கள். இந்த சிறு தியானமானது மரியாள் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடன் சேர்ந்து ஒரு தெய்வமாக போற்றப்படுவது பற்றிய அனைத்து சந்தேகங்களையும் போக்கியுள்ளது என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவனுடைய எழுதப்பட்ட வார்த்தையை நம்புவதற்கும் மனிதனின் வாய் வழியாக பரப்பப்படும் எந்த பிழையான போதனைகளையும் நம்பாமல் இருப்பதற்கும் இதுவே சரியான நேரம். ஏனெனில் இயேசு அதி சீக்கிரமாய் வரப்போகிறார். இதை பற்றி சிந்தியுங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமேன்.